If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my
அனைவருக்கும் NadiKarthiயின் காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட காலையிலே ஒரு சூப்பரான ஒரு ப்ளசண்ட்டான வியூவை பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் நாங்கள் குற்றாலத்தில் 2 நாள் தங்கியிருந்து நம்ம நிறைய இடங்களை சுற்றி பார்த்ததை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நாம் இந்த இடத்துல ஒரு சேஃபான ஒரு பயம் இல்லாமல் நம்ம தங்கக்கூடிய அளவுக்கு வசதிகள் இருந்தது. எங்களுக்கு 2 நாளுமே ரொம்ப சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த இடத்த தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கேன்.
I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah, yeah. Oh, oh.
நாங்கள் தங்கியிருந்த இடத்துல பாடி மசாஜ் ஃபெசிலிட்டியுமே இருந்தது. பால்கனி வியூவாக இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் டெரஸில் போய் பார்த்த அந்த வியூவுமே சரி, சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த டெரஸில் பார்க்கும் பொழுது மேகம் அந்த பனிமூட்டத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுதும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மாமரத்தில் பூக்கள் பூத்திருக்கிறதையும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடத்துலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிளில் தான் ஃபைவ் ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் போன இந்த எல்லா தகவலுமே நான் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நான் குற்றாலம் டே 1 டே 2 அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள்.
My soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah.
இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம ஆட்டோவில் தென்காசி பேருந்து நிலையம் போயிட்டு அங்கிருந்து திருநெல்வேலி வழியாக திருச்செந்தூருக்கு பேருந்தில் போக போகிறோம். இந்த வீடியோவில் ட்ராவலிங் டைம், டிக்கெட் ஃபேர், கோவிலுக்கு நாங்கள் போனதுக்கப்புறம் எங்கே தங்கியிருந்தோம், தங்கக்கூடிய வசதிகள்லாம் என்னென்ன இருக்குது, எவ்வளோ தூரத்தில் கோவிலிருந்து தங்கக்கூடிய இடமும் இருக்குது அப்படிங்கிறதையும், முருகனை நாங்கள் எந்த நேரத்தில் தரிசனம் பண்ணோம், எவ்வளோ நேரம் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் வேறு எந்த இடங்கள்லாம் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டிஜிட்டலாக சொல்லியிருக்கேன். வாங்க என்னோட சேர்ந்து பயணம் செய்ய. மெயின் ஃபால்ஸ் வழியாக கடந்து போகும்பொழுது நம்மளுடைய வலப்பக்கத்தில் திரும்பி நம்ம தென்காசி புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்.
Worry about much. I think we should have some.
More fun. I still dream about the days when we were
குற்றாலம் main ஃபால்ஸ்லேருந்து நம்மளுடைய வலப்பக்கத்தில் குற்றாலம் பேருந்து நிலையத்தை கடந்து போயிட்டுருக்கோம். இதே சாலை வழியாக ஓல்டு குற்றாலம் போகக்கூடிய பிரிவையும் நம்ம பார்க்க முடியும். மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஓல்டு குற்றாலம் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே தற்போதைக்கு பார்வைக்கு விடாதனால நாம் இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிவிட்டு தென்காசி புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம்.
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why
குற்றாலத்திலேருந்து தென்காசி புதிய பேருந்து நிலையத்துக்கு 7 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. இப்போ நம்ம பழைய பேருந்து நிலையத்தை கடந்து போயிட்டுருக்கோம்.
way life changes when in love, yeah. I surround my soul with the positivity.
மேம்பாலம் வழியாக இப்போ நம்ம போகும்பொழுது நம்மளுடைய வலப்பக்கத்தில் தென்காசி ரயில்வே ஸ்டேஷனை தான் பார்த்துருப்போம். அதை கடந்து நம்ம புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்தாச்சு. இங்கிருந்து திருச்செந்தூருக்கு அடிக்கடி பஸ் இருக்குன்னு சொன்னதுனால நாங்கள் பேருந்து வழியாக போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் உள்ளே வந்தோடனே கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எங்களால் அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸில் ஏற முடியல. திருநெல்வேலி வரைக்கும் முதல்ல ஏறிட்டு அங்கிருந்து திரும்ப நாங்கள் திருச்செந்தூருக்கு போனோம். திருநெல்வேலி வரைக்கும் ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் 61 ரூபா. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு 51 ரூபா. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இது மாதிரி ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. திருச்செந்தூர் வரைக்கும் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் கிட்டக நெருங்கும் பொழுது கேபின்ட்ட எனக்கு ஒரு சீட்டு கிடச்சி அங்கேருந்து தான் நான் உங்களுக்கு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தென்காசியில் காலையில் 11 மணிக்கு நாங்கள் திருநெல்வேலி பஸ் ஏறி இருந்தோம். மதியம் 12:30க்கு ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் நாங்கள் இறங்கிட்டு அடுத்து திருச்செந்தூர் போகிறதுக்காக தயாரான சமயத்தில் நிறைய பேருந்துகள் இருந்தது. ஆனால் அடுத்தடுத்து பேருந்தினுடைய நேரம் எங்களுக்கு தெரியாதனால நாங்கள் 1:20க்கு போகக்கூடிய பேருந்தில் ஏறி இப்போ நம்ம திருச்செந்தூர் உள்ளே நுழைஞ்சிட்ருக்கோம். நேரம் இப்போ மதியம் 2:15 ஆகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பேருந்து நிறுத்தத்துக்கு சென்றடைவோம்.
Way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about.
பேருந்தில் போயிட்டுருக்கும் பொழுது கோவிலினுடைய தோரண வாயிலை பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது பார்த்த உடனே.
Way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should.
திருச்செந்தூர் பேருந்து நிலையத்துக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சரியாக மதியம் 2:25 ஆகுது. இங்கிருந்து நம்ம ஆட்டோவில் தங்கக்கூடிய இடத்துக்கு போக தயாராகிட்டோம். நாங்கள் இங்கே தங்க போகிற இடத்துக்கான ரூம் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணதுனால எங்களுக்கு வந்த உடனே கொஞ்சம் சுலபமாக இருந்தது. நாங்கள் எங்கே தங்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்த உடனே எங்கள் ரூமுக்கான கீ கொடுத்துருந்தாங்க. திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு முக்கியமாக ஒன்று சொல்லணும். ரூமில் லாக்கர் அவைலபிலிட்டி இருந்ததுனால நாங்கள் எடுத்துகிட்டு போன எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாமே லாக்கரில் வச்சு சேஃபாக இருக்கிறதா ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கடலில் ஒரு குளியல், நாழிக்கிணறு ஒரு குளியல் குளிச்சுட்டு சாயந்தரம் 7 மணிக்கு இறைவனை தரிசிக்கிறதுக்காக கோயிலுக்கு வந்திருந்தோம். 100 ரூபா டோக்கன் கவுண்டரில் உள்ளே போகும்பொழுது கூட்டம் அதிகமாக இருந்தது. நடை சாத்தக்கூடிய நேரம் இரவு 9ன்றதுனால இந்த க்யூ தான் லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரீ தர்சனில் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொன்னது உடனே நாங்கள் அந்த இடத்துக்கு போய் அதன் வழியாக ஒரு 1.5 மணி நேரத்துலேயே நாங்கள் முருகனை வணங்கிட்டு வெளியில் வந்தோம். இப்போ நம்ம திருச்செந்தூர் கோவிலில் இரவில் இருக்கக்கூடிய அந்த அழகை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இரவு நேரமாக இருந்தாலும் கடற்கரை ஓரத்தில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. கோயிலோட ஒரு பக்கத்தில் முருகனை பற்றிய பஜனை பாடலுடைய ஓசையும் மற்றொரு பக்கம் கடல் அலையினுடைய ஓசையும் கேட்டுகிட்டே நாங்களும் அந்த மணல் பரப்பில் கடல் காற்றை வாங்கிக்கிட்டே அப்படியே கடற்கரை ஓரத்தில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு தள்ளு தான் மொபைல் இந்நேரம் கீழே விழுந்திருக்கும். ஒரு ஷேக்கே ஆனதை நம்ம பார்த்துருப்போம். இந்த நாழிக்கிணறுக்கு எதிர்ப்புறத்தில் தான் விபூதி பிரசாதம் வழங்கிட்டு இருந்தாங்க. அதை வாங்குறதுக்கு இவ்வளோ கூட்டம். இந்த கோயில் மணி ஓசையும் மக்கள் கூட்டத்தையும் பார்க்கும் பொழுது எனக்கு சிறு வயதில் நான் கேட்ட பாடல் ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு எந்த பாடல் ஞாபகத்துக்கு வந்திருந்ததை கமெண்ட் பண்ணுங்கள். இரவு 10 மணி ஆனதுனால நம்ம இங்கிருந்து கிளம்பி நம்ம தங்கியிருக்கிற இடத்துக்கு போக போகிறோம். நாளை காலையில் திரும்ப நம்ம முருகனை தரிசிக்கிறதுக்கு வருவோம். அந்த சமயத்தில் இந்த இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
கோயில் உள்ளே போகும்பொழுது கேமரா, டிஜிட்டல் வாட்ச் எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதற்கான லாக்கர் இங்கே தான் இருக்குது. இது நேரம் ஆனதுனால நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஆனால் நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அங்கங்கே ஒவ்வொருத்தரும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க நம்மளை. மறுபடியும் முருகனை தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடுத்த நாள் காலையில் 5:15க்கெலாம் நம்ம இப்போ கோயிலுள்ள வந்துட்டோம். கூட்டம் சரியான கூட்டம். அந்த சமயத்தில் கோயிலுடைய யானை தெய்வானையை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. 100 ரூபாய் நுழைவு கட்டண வரிசையில் நாம் இப்போ போயிட்டுருக்கோம். 3 மணி நேரம் கழித்து சந்தன காப்பில் இருக்கக்கூடிய முருகனை வணங்கிட்டு நாம் இப்போ பிரகாரம் வழியாக வெளியில் வந்துட்டுருக்கோம். ரெண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் அதிகமான மயில்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. கோவிலில் பேட்ரி கார் வசதியும் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. சந்தனகாப்பு அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகனை வணங்கிட்டு வெளியில் வந்த சந்தோஷத்தோடு நாம் இப்போ தங்கியிருக்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து தமிழக அரசால் இயங்கக்கூடிய ஒரு பெஸ்ட் அக்காமடேஷன் பிளேஸ்னே சொல்லலாம். இந்த இடம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் ஒரு நாள் புக் பண்ணியிருந்ததுனால உடனே நாங்கள் போய் திங்ஸ் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் இங்கிருந்து நாங்கள் தனியார் தங்கும் விடுதியில் நாங்கள் எங்கள் திங்ஸை வச்சுட்டு குலசை கோயில் போகிறதுக்காக இப்போ நம்ம ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இந்த சாலை வந்து கன்னியாகுமரி தூத்துக்குடியை இணைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர்லேருந்து தொப்பூர் வழியாக தான் நம்ம குலசேகரப்பட்டினம் போக போகிறோம். இங்கேருந்து குலசேகரப்பட்டினம் 13 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. மாநில நெடுஞ்சாலை 176ல் நம்ம இப்போ பயணம் செய்யும் பொழுது தூரத்தில் ஒரு பெரிய டவர் தெரியும். இந்த டவர் வந்து உடன்குடி தெர்மல் பவர் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடம். இது கிட்டக்க நம்ம போகும்பொழுது நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாதிரி ஒரு நமக்கு அனுபவம் கிடைக்கும். இதுவே நம்ம நான் திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸில் போகும்பொழுது லாங் ஷூட்டில் காமிச்சிருப்பேன்.
அந்தவும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுபோல் எதிர்ப்புறம் தெரிகிறது அந்த தெர்மல்லேருந்து வரக்கூடிய அந்த கண்டெய்னர் வரக்கூடிய கிராஸ் பண்ணி போகிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி தகவல்லாம் உங்களுக்கு தெரிய வரணும் அப்படின்னு சொன்னாக்கா என்னோடய சேனலில் நான் ட்ரெயின் வீலாகுன்னு சொல்லி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த உடன்குடியில் அதிக பனைமரங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியும். அதனால் இந்த இடத்துல கருப்பட்டிக்கு ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அடுத்து இந்த ஊர் வந்து திருச்செந்தூர்லேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துலேயும், இங்கிருந்து நம்ம போகக்கூடிய குலசை வந்து கிழக்கு பகுதி நோக்கி 5 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த முக்கியமான சாலையில் இடப்பக்கம் திரும்பி 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய குலசை கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். 9 நாள் கொண்டாடக்கூடிய தசரான்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது கர்நாடக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மைசூர் திருவிழாவை தான் சொல்லுவோம். அதுபோல் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குலசேகரப்பட்டினமும் தசரா திருவிழாவுக்கு ரொம்பவே பெயர் போனது. கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. நம்ம போன ஆட்டோ வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கிறாங்க. இங்கே நிறைய கடைகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நம்மளுடைய வலப்பக்கத்தில் கோயிலுக்கு போகிற வழியும் இடப்பக்கத்தில் கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. கோயிலுடைய நுழைவாசலுக்கு முன்னாடியே நிறைய மஞ்சள் குங்குமம் கடை இருக்கிறது பார்க்க முடிஞ்சது. கோயிலுடைய பிரகாரத்துலேயும் இந்த கடைகள் நிறைய இருந்தது. இந்த மண்டபத்தை தொடர்ந்து நம்ம இப்போ கோயில் உள்ளே போக போகிறோம். கூட்டம் அதிகமாக இல்லாதனால ஃப்ரீ தரிசனம் வழியாக இறைவனை பார்த்துட்டு இறைவனுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒரு சூப்பரான தரிசனத்தோட வெளியில் வந்துட்டோங்க. நம்ம பொதுவாகவே கோவிலில் சிவனுக்கும் தனி சன்னதி இருக்கும், அம்மனுக்கும் தனி சன்னதி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் ஒரே பீடத்தில் மூலவரான ஞானமூர்த்தியும் முத்தாராமனும் ஒரே இடத்துல நம்ம இருந்து வணங்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இது இன்னொரு மதுரைன்னே சொல்லலாம். மதுரையில் எப்படி மீனாட்சி ஆட்சியோ அது போல தான் குலசேகரப்பட்டினத்துலேயும் முத்தாரம்மனோட ஆட்சி தானா. வடக்கு திசை நோக்கி இந்த மூலவர்கள் வந்து காட்சி தர்றது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய பீடத்துக்கு கீழே இங்கே தான் சிவபெருமான் சுயம்பு வடிவில் தோன்றிய காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். வங்க கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய 2 கோவிலுக்கும் வந்தாச்சு. இங்கே வந்துட்டு அடுத்து நம்ம பீச்சுக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? நாம் அதற்கான பயணத்தை தொடங்கிட்டோம். குலசேகரப்பட்டினத்திலிருந்து நாம் போகக்கூடிய இந்த இடத்துல நிறைய தமிழ் படங்கள் எடுத்துருக்கிறத நம்ம பார்த்துருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வாங்க ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். குலசை கோயில் வழியாக நாம் இப்போ பிரதான சாலைக்கு வந்தாச்சு. இந்த சாலையிலிருந்து மணப்பாடுங்கிற சிறிய கிராமத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த குட்டி கிராமத்தில் நிறைய கதைகள் இருக்கிறத நாங்கள் ஆட்டோவில் Travel பண்ணும்போது எங்களுக்கு டிரைவர் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வந்தார். அந்த சமயத்தில் நம்ம இப்போ நிறைய பனைமரங்களையும் பார்க்க முடிஞ்சுது.
ஊருக்குள்ளார நுழையிறத நம்ம ஒரு நுழைவாயில் வழியாகவே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆற்றை கடந்து போகும்பொழுது தூரத்தில் உடன்குடியில் இருக்கக்கூடிய அந்த தெர்மல் பவர் ஸ்டேஷனையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த நதியின் கழிமுக பகுதியிலிருந்தே இந்த ஊரினுடைய எல்லை ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து நம்ம ஊருக்குள்ளே போகும்பொழுது நிறைய இடத்துல பனை ஓலைகளால் செஞ்ச அந்த பொருட்கள் வந்து விற்பனை செய்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல பனை மரங்கள் நிறைய இருக்கிறதுனால இது ஒரு முக்கிய தொழிலாகவும், கடல் ஒட்டி இருக்கிறதுனால மீன்பிடி தொழிலும் ஒரு முக்கிய தொழிலாகவே அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ஊர் ஒரு தீபகற்பம்னே சொல்லலாம். மூணு பக்கமும் கடலாலையும் ஒரு பக்கம் வந்து ஊர் அமைஞ்சிருக்கிறத நம்ம இந்த தேவாலயத்துக்கு கிட்டக்க போகும்பொழுது பார்க்க முடியும். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்திலிருந்து தெற்கு நோக்கி ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மிக அதிகமான மணல் பரப்பு கொண்ட கடற்கரைக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. இந்த இடத்துலேருந்து பார்க்கும்பொழுது தேவாலயத்தினுடைய அழகும் அதுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கலங்கரை விளக்கத்தையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த படி வழியாக நம்ம கடந்து மேலே ஏறி போகும்பொழுது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அந்த படி ஏறி கடந்து போகும்பொழுது இந்த மணல் பரப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல ஒரு குட்டி சிலுவையை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சிலுவைக்கு நேராகவே அழகிய தேவாலயம் இருக்கிறதையும் பார்க்க முடியும். இந்த தேவாலயம் வந்து 3 பக்கம் கடலாலையும் ஒரு பக்கம் ஒரு ஊருக்குள்ளார இருந்து அமையும் மாதிரி ஒரு தீபகற்பகத்தில் இருக்கிற மாதிரியே தெரியும். தேவாலயத்தினுடைய வடபக்கத்தில் மக்கள் பயன்பாட்டுக்காக இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியையும், தெற்கு பக்கம் இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த இடத்துல நிறைய பாறைகள் நிறைந்த பகுதியான கடல் பகுதியாக இருக்கிறதையும் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. அந்த இடத்துல அலோவ் பண்ணலை. நம்ம இப்போ வந்து தேவாலயத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்து பீச்சுக்கு போக போகிறோம். இந்த குட்டி சிலுவை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த காலத்தில் போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்த இடத்துல வியாபார நிமித்தமாக வரும்பொழுது கடல் அலையினால் ஏற்பட்ட விபத்துனால கப்பல் வந்து கரை ஒதுங்கும்பொழுது அதிலிருந்த சிலுவை தான் இந்த இடத்துல இருந்ததாகவும், இதன் வழியாக தான் இந்த இடத்துல தேவாலயம் கட்டப்பட்டது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. அதுபோல் இயேசுவை அறையப்பட்ட அந்த சிலுவை மரத்தினுடைய ஒரு துண்டு பகுதி இந்த ஆலயத்தில் இருக்கிறதாகவும், செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய திருவிழா சமயத்தில் மட்டும்தான் அதை பார்வைக்கு வைக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
கடல் அலையோட கொஞ்ச நேரம் விளையாடலான்னு சொல்லிட்டு நம்ம பீச் பக்கம் போகும்பொழுது நான் உங்களுக்கு ரெட் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்த கடந்து நம்ம வந்துட்ருக்கோம். இந்த இடம் கடலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இவங்க தண்ணி இறைச்சிட்ருக்காங்க இல்லையா, ரொம்ப தாகமாக இருக்கேன்னு சொல்லி வாங்கி குடித்த பொழுது நாங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டோம். தண்ணி கொஞ்சம் கூட உப்பு கரிக்காமல் செம டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா இந்த பக்கம் மூணு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கும்போது இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ டேஸ்டான தண்ணி கிடைக்குதுங்கிறது ஒரு இயற்கை கொடுத்த வரம்னே சொல்லலாம். நாம் அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது குடிக்க மட்டும் அவங்க பயன்படுத்தலை. கடலில் குளிச்சுட்டு உப்பு தண்ணியோடு நம்ம வரும்பொழுது மேலே அரிக்கும் இல்லையா, அதுக்காக இந்த இடத்துல ஒரு தடவை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. நாங்களும் இந்த கடல் அலையோட கொஞ்சம் நேரம் விளையாடலான்னு சொல்லி நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இங்கேருந்து வியூ பார்க்கவே செமையாக இருந்தது. இந்த கடல் அலை ஓசை மணலோடு சேர்ந்து வரும்போது ஒரு இசையாக வர்றதுனால தான் இந்த ஊருக்கு மணப்பாடு மணவை அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. வங்க கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நிறைய தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இங்கிருந்து மதியம் 2:20க்கு கிளம்பிட்டோம். லஞ்சுக்கு அப்புறம் சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே இன்னொரு இடத்துக்கு போக போகிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என்னுடைய தொடர்ந்து பயணம் செய்யுங்க.
I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll
Tirunelveli Tiruchendur சாலையில் சாயந்தரம் 4:30க்கு மீண்டும் நம்ம பயணம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சாலை வழியாக போகும்பொழுது சூரியன் மறையக்கூடிய அழகை நம்ம ரசிச்சுக்கிட்டே போக முடியும்.
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when you love. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things.
நாம் அந்த சாலை வழியாக போகும்பொழுது நிறைய பேர் இது தை மாதன்றதுனால முருகனுக்கு உகந்த நாட்கள் தொடர்ந்து வரும் சமயத்தில் நிறைய பேர் நடைப்பயணமாக கோயிலுக்கு போகிறதையும் அதே சமயத்தில் தங்களுடைய சொந்த வாகனத்தில் வர்றதையும் பார்க்க முடிஞ்சுது. நாம் திருச்செந்தூர்லேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய புன்னையாடி, இப்போ நம்ம அதை வனத்திருப்பதின்னு சொல்லி அழைக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோயிலுடைய அழகையும் வேறு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துக்கு ஏரிக்கரை பாதை, சாலை வழி பாதைன்னு ரெண்டு இருக்குது. பேசஞ்சர் ட்ரெயினாக குட்ஸான்னு தெரியல, கிராஸ் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம இங்கிருந்து ஒரு 10 to 15 மினிட்ஸில் புன்னையாடிக்கு போயிடுவோம். நாளைக்கு இதே வழித்தடத்தில் தான் டே 3ல் நம்ம திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ட்ரெயினில் Travel பண்ண போகிறோம். அதனுடைய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக தெரிய வரும்.
If you find the one, you You should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah. The ones we keep.
இந்த கோவிலுக்கு திருச்செந்தூர்லேருந்து நிறைய பேருந்து வசதியும் இருக்குது. அதே போல் நம்ம ட்ரெயினில் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா குறும்பூர் நிலையத்தில் இறங்கி இங்கிருந்து ஆட்டோலையும் போகலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்த நிலையமான நசரத்துலேயும் இறங்கி நாம் இந்த புன்னையாடி கோயிலுக்கு போக முடியும். நாம் இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே மொபைல் எடுத்துகிட்டு போகலாமா என்னன்னு தெரியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடம் எப்படி இருந்துன்றதை நான் சொல்கிறேன். இந்த வரிசையில் நம்ம உட்பிரகாரம் போகணுன்னவே மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் இதை பற்றி சொல்கிறேன். கோயில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த உள்பிரகாரத்தில் சுற்றிலும் விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரக சன்னதி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. சனிக்கிழமையாக இருந்தாலும் பெருமாள் கோவிலில் இன்றைக்கி அந்தளவுக்கு கூட்டம் அதிகமாக இல்லை. நாங்கள் சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் ஆதிநாராயணன்ற பெயரில் அருள் செய்கிறாரு. அந்த காலத்தில் இங்கே புன்னை மரங்கள் அதிகமாக இருந்ததுனால புன்னையாடி, இப்போ புன்னை நகர், அடுத்து இப்போ வனத்திருப்பதி அப்படிங்கிற பெயரில் விளங்குது. ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். குலசை கோவில், அடுத்து மணப்பாடு பீச்சு, இப்போ வந்திருக்கிற வனத்திருப்பதி, எந்த இடத்துலையுமே நுழைவு கட்டணம் கிடையாது. இந்த டே சூப்பராக முடிஞ்சது. நம்ம இங்கிருந்து நான் தங்கியிருக்கிற இடத்துக்கு போக தயாராகிட்டோம். முருகனின் ஆறுபடை வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோயில் மட்டும்தான் வங்கக்கடலை ஒட்டி இருக்கும். அதனுடைய அழகையும் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 300 ஆண்டு பழமையான குலசை முத்தாரம்மன் கோவில், மணப்பாடு பீச்சு, வனத்திருப்பதி கோவில், இது எல்லாமே உங்களுக்கு நான் டிஜிட்டலாக இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மூணாவது நாள் காலையில் இங்கிருந்து கிளம்பக்கூடிய திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் தான் Travel பண்ண போகிறோம். இதை மாதிரி தொடர்ச்சியான வீடியோ உங்களுக்கு தெரிய வரணும்னு சொன்னாக்கா மறக்காமல் பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.